ஹாய், அனைவருக்கும் வணக்கம். THENI J J builders and real எஸ்டேட்டில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த இடம் தேனி மாவட்டம் பெரியகுளம் பக்கத்தில், அதாவது குள்ளபுரம் அக்ரி காலேஜ் பக்கத்தில் ஒரு ஆன் ரோட்டில், ஏவாடிப்பட்டி மெயின் ரோட்லேயே பஸ் ரோட் பஸ்ஸு போகிற பாதையிலேயே கமர்ஷியலாக ஒரு நாலு பிளாட் இருக்குது. மூணு மூணு சென்டாக இருக்குது. அது கமர்ஷியல் பர்பஸ்க்கு பக்காவாக யூஸ் ஆகும். ஏன்னா பஸ் ரோட்டில் இருக்குது, நாளைக்கு எதுக்கு வேணாலும் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே இந்த பிளாட்டுக்கு பின்னாடி இந்த டிடிசிபி பிளாட்டை ஒட்டியே ஒரு நாற்பது சென்ட் பிளாட் இருக்குது. அந்த நாற்பது சென்ட்டுக்கு பாதை இந்த டிடிசிபியில் போட்டிருக்கிற முப்பத்தி மூணு அடி பாதை நமக்கு பாத்தியே வரும். அந்த நாற்பது சென்ட் பிளாட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை அந்த இடத்துல ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ சரியான இடம். ஒரு சின்னதாக குடோனு ஃபேக்ட்ரி எதுனாலும் நம்ம அதில் கட்டிக்கலாம். அந்த நாற்பது சென்ட்டோட ரேட்டு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சென்ட்டுக்கு ஐம்பதாயிரரூவா கேட்குறாங்க. வாங்கலாம். ஏன்னா சின்ன பிட்டு இந்த ரேட்டு கிடைக்கிற கஷ் கஷ்டம்தான். தாராளமாக அந்த ரேட்டுக்கு வாங்கலாம். வாங்க வேணால் இன்னும் குறைச்சி வேணால் பேசி தரேன். அந்த நாலு சென்ட்டு dtcp அப்ரூவல் பிளாட்டை ஒரு சென்ட்டு ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. மெயின் ரோடு பஸ் ரோடுன்றனால அதுவுமே நியாயமான ரேட்டு தான். தாராளமாக அதை வாங்கி யூஸ் பண்ணலாம். இந்த பிளாட்ஸை பார்க்கணுன்னு ஐடியா இருந்துச்சுன்னா கீழே இருக்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.